Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டைம் எடுக்கும், அதே சமயம் ரொம்ப பொருளும் தேவைப்படும். அந்த மாதிரி இல்லாமல் இது ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜூஸியாகவும் அதே சமயம் ரொம்ப வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி நம்ம சிம்பிளாக பண்ணலான்றது இந்த ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவு பீட்ரூட் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பீட்ரூட் தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு பீட்ரூட் எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி பொருள்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. நார்மலாகவே பீட்ரூட்டை வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி நார்மலாக வெட்டிட்டு துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துக்கிட்டால் நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மிக்சியில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க. நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணி பண்ணலாம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது அது சாப்பிடும்போது ரொம்ப வந்து நம்ம பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து இது பண்ண வேணாம். இது சுற்றும் போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணால் ஜூஸ் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ஒரே ஒரு லைட்டாக சுற்று சுற்றிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் அளவு வந்து ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவை ஆட் பண்ணிவிட்டு அந்த ரவை வந்து நல்லா வந்து வறுபடுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. நூறு கிராம் ஆட் பண்ணாலே போதும் இந்த லெவலுக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க நெய். இது கூட வந்து முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் அதே இதில் பார்த்திங்கன்னா நெய் வந்து ரொம்ப உங்களுக்கு வற்றி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அரைச்சி வச்சிருந்ததை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வந்து ஃபுல்லாக ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. அந்த நெய் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு. நம்ம நெய்யில் போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த ஜூசினஸ் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அது வந்து அந்த மாதிரி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நாங்கள் சூட்டில் வச்சு நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமேல அதுலேருந்து வெளில தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ரவை, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. என்னதான் ரவையை நம்ம வறுத்தாலும் வறுத்து ஆட் பண்ணாலும் ரவை வந்து வேகணும். அப்படியே ஆட் பண்ணால் கரு கருக்குன்னு சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து ஒரு கப்பு வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணும்போது ஆடை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு இந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
பால் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த பீட்ரூட்டு ரவை எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வைக்கணும். மூணு நிமிஷம் வைக்கும்போது மூணு நிமிஷம் ஃபுல்லாக வைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் எடுத்து எடுத்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளற கிளற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பசை போயிட்டு உங்களுக்கு பீட்ரூட்டு அது நல்லா வந்து வெந்திருக்கும். அதே சமயம் ரவையும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அதுலேருந்து ஈரப்பசை நல்லா போயிருக்கும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ திரும்பவும் நல்லா கிளறும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தவாவில் வந்து ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறும் போது இருக்கும். இந்த லெவல் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் துருவி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. வெல்லம் அளவு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவு ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் அளவை பொறுத்து நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து பீட்ரூட் அளவு கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு கிராம் வந்து ஆட் பண்ணுறோம் ஆட் பண்ணாலே போதும் உங்களுக்கு வெல்லம். அப்படி வெல்லம் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் நார்மல் சக்கரை கூட ஆட் பண்ணலாம், நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி சூட்டில் போட்டு கிளற கிளற பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நல்லா வந்து தண்ணி வெளியில் வர ஆரம்பிக்கும். அதே சமயம் நமக்கு நான் வந்து ஜூசினஸ் அதிகமாகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நார்மலாகவே பீட்ரூட்டை வச்சு ஏதாவது ஸ்வீட் செய்யும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த ஜூஸை வடிகட்டிட்டு அந்த பீட்ரூட்டை வந்து தனியாக எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு ஜூஸியாகவே இருக்கும். அப்படி ஆட் பண்ணாமல் விட்டிங்கன்னா சீக்கிரமாக கட்டி ஆகிடும். ஆனால் சாப்பிட்லாம், ஆனால் வந்து கட்டி ஆகிடும். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட ஒட்டாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளறும் போது கிளறும் போது இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வரணும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் அந்த முந்திரி வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும்போதே உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த பக்குவத்துக்கு வந்திருக்குன்னு தெரியும். இந்த லெவலுக்கு வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பொருளும் யூஸ் பண்ணல, அதே சமயம் வந்து ரொம்ப டைமும் எடுக்கலை. நார்மலாகவே குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட்டை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.